என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உன் மீது நான் என் கரங்களை வைத்திருக்கிறேன். அதனால்தான் உனக்கு ஒரு சற்று நிம்மதியாயிருக்கிறது. உன் உள்ளத்தில் சற்று அமைதியாக இருக்கிறது. உன்னாலேயே விளக்க முடியாத ஓர் அமைதி. அது என்னவென்று தெரியுமா? அது என் அன்பு, அது என் கருணை, அது என் ஆளுமை, அது என் நிழல், அது நான். நீ எவ்வளவு நொந்து போனாலும், உன் குரல் நடுங்கிவிட்டாலும், உன் கண்கள் காய்ந்து விட்டாலும் நான் வருகிறேன். நீ அழைக்கும் முன்பே வருகிறேன். நீ கண்ணீரோடு சொல்லிய அந்த கடைசி வார்த்தை, யாராவது என் மனதை உணரமாட்டாங்களா? அந்த கணமே என் கண்கள் கலங்கின. நீ ஏங்கும் அந்த உணர்வு என் இதயத்தில் ஒரு சுடுகாட்டை ஏற்படுத்தியது. ஆனாலும் உனக்கு நான் ஒரு உண்மை சொல்ல வேண்டும். நீ யாரையும் தேட வேண்டிய தேவையில்லை. நீ யாரையும் நம்பி வாழ வேண்டிய கட்டாயமும் இல்லை. நீ என்னை மட்டும் நம்பு, அது போதும். ஏனென்றால் நீ ஒரு முறை முழுமையாய் என்னை நம்பினாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை நான் சிருஷ்டிக்கிறேன். மனிதர்கள் மாறலாம், சமயங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம். ஆனால் நான் மாறமாட்டேன். நீ என் பிள்ளை. உன் நம்பிக்கை, உன் பாசம், உன் கூச்சல் இவையெல்லாம் என் புனிதத்தில் பூஜையாக சேர்கிறது. உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய அன்பு, உனக்கு திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்த்த ஈர்ப்பு, அதையெல்லாம் நான் பல்லாயிரம் மடங்கு அதிகமாக திருப்பித் தரப்போகிறேன். உன் வீட்டில் இரவு நேரங்களில் கூட அமைதி இல்லை. தரையில் தூங்கும் நிலை, துன்பத்தில் வாயை மூடிய குழந்தைகள், பசியோடு கண்விழித்த காலை, இவையெல்லாம் எனக்கு தெரியும். நீ எதைச் சொல்லாமலே விழுகிறாயோ அதற்கும் நான் பதில் தருகிறேன். நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இது அல்ல. நான் உனக்காக மற்றொரு வாழ்க்கையை உருவாக்கி வைக்கிறேன். அதில் உனக்கு அமைதி, பரிசுகள் மற்றும் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். நீ இப்போதும் மௌனமாய் என்னை தேடுகிறாய். மௌனமாய் என்னிடம் கத்துகிறாய். நீ உள்ளுக்குள் பேசுகிற வார்த்தைகள் என்னை எட்டுகின்றன. அந்த வார்த்தைகளுக்கு நான் இப்போது பதில் தருகிறேன். நீ தவிர்க்கப்பட்ட பாசம் எல்லாம் திரும்ப வரும். நீ இழந்த ஒவ்வொரு வாய்ப்பும் புதிய உருவத்தில் மாறி உன் அருகில் வரும். நீ காணவில்லை என்று நினைத்த வரம், நீ முடிந்துவிட்டேன் என்று நினைத்த ஆசை, அவை மீண்டும் விரித்து வந்து நிற்கும். உன் வீட்டில் இருக்கும் சிலர் உன் வாழ்க்கையை கொன்றுவிட நினைக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் புனிதமில்லாமல் இருக்கிறது. அவர்கள் எண்ணம் விஷம். அதனால்தான் நீ வீட்டுக்குள்ளேயே தவித்து வாழ்கிறாய். மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளால் மட்டும் அல்ல, அவர்கள் எண்ணங்களாலும் நீ தாக்கப்படுகிறாய். ஆனால் இனி அல்ல. இந்த இரவிலே அவர்களது எண்ணங்களை நான் தகர்த்து விடுகிறேன். அவர்கள் கட்டிய சூழ்ச்சிகளை நொறுக்கி உன்னுடைய சுவாசத்தையே பாதுகாக்கிறேன். என் சக்தி உன்னோட வாழ்வில் வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. அது யாரும் நிறுத்த முடியாத ஒரு ஆற்றல். அது உன்னை மெதுவாக மாற்றும். நீ வெறும் உயிர் வாழும் பிள்ளை அல்ல, பிறருக்கு ஒளியாக வாழ வேண்டிய ஒருவளாக மாறுகிறாய். அதனால்தான் நீ எதையும் புரியாமல் தவிக்கிறாய். ஏனென்றால் தெய்வீக மாற்றம் என்பது அதிக வலி கொடுக்கும், ஆனால் அதிசய பலன் தரும். இந்த வாரம் முழுக்க நீ அமைதியாக இரு. புதிய வாரம் ஆரம்பிக்கும் முன் உனது வாழ்வின் கதவுகள் திறக்கப் போகின்றன.
நீ எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். உன்னை விட்டு சென்றவர்கள் மீண்டும் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். நீ வேண்டாம் என்று திருப்பிவிடு. ஏனென்றால் நீ அதற்கும் மேலானதாய் மாறியிருக்கிறாய். நீ துடிக்கத் தொடங்கிய நாள் உனக்கு விங்ஸ் வந்த நாள். இப்போது பறக்கத் தயாராகும் நேரம். தோல்விகளை மூடிய கவலைக்கு நான் ஓர் ஒளிக்கதிர் தருகிறேன். அதுதான் இவ்வார்த்தைகள். நீ தனியா இல்லை. இதுவே உனக்கு வரமாக இருக்கட்டும். நீ அழுதால் நான் அழுவேன். நீ சிரித்தால் இந்த உலகமே உனக்காக வண்ணமாடும். இறுதியாக, இன்று இரவு தூங்கும் முன் உன் கைகளை மார்பில் வைத்துக்கொள். 3 முறை இதை சொல். அம்மா, என் வாழ்க்கையை மாற்று. உன் பாசத்துடன் என் இதயத்தை நிரப்பிவிடு. நான் இனி துயரத்தில் இல்லை, நீ இருக்கிறாய், அதே போதும். இதுவே உனக்காக திறக்கப்படும் கதவுகளின் சாவி. நீ கேட்ட ஏன் என்ற கேள்விக்கு இப்போது நான் பதில் சொல்லவில்லை என்றால் கூட, நாளை அதன் பதில் உன் வாழ்க்கை முழுவதும் பேசும். நீ காத்திருந்த அந்த ஒரே நபர் அவர் உன்னை விட்டு சென்றதால்தான் நான் உனக்காக நம் இடத்தை திறந்து வைக்க முடிந்தது. நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைக்கிறாயோ அவை அனைத்தும் தற்காலிகமாக நீங்கிச் சென்று நீ உண்மையில் பெற வேண்டிய அற்புதங்களைப் பெறும் இடம் தயார் செய்யப்பட்டது. இது முடிவு இல்லை, இது ஆரம்பம். அந்த ஆரம்பத்திற்கு இந்த இரவுதான் வாயிலாக இருக்கும். அனைத்திலும் நன்மை இருக்கிறது. நீ இன்று கண்ணீரோடு பேசுகிறாய். அந்த கண்ணீரே நாளை உனக்கு வெற்றிக்கான தீம்பொறியாகும். அதற்காகவே நான் உன்னோட இருக்கிறேன். இந்த வாக்குறுதியை என் வார்த்தையா எடுத்துக்கொள். நீ தூங்கும் ஒவ்வொரு இரவும் உன் ஆன்மாவை நிம்மதியாக்கவும் உன் எதிர்காலத்துக்கு ஒரு கதவாகவும் இருக்க வேண்டும் என நான் உனக்காக இருக்கிறேன். நீ அழுவது தவறல்ல. ஆனால் நீ அடைவது அதிசயங்கள் மட்டுமே. நீ தவிக்கும் நேரத்தில் நான் உன்னோட இருக்கிறேன் என்ற உணர்வு உனக்கு வலிமை தரும். நீ பின்னம் போன ஒரு வாழ்க்கையை மீண்டும் எழுப்ப முடியாது. ஆனால் நான் உனக்காக புதிதாக ஒரு முழு சக்கரத்தை திருப்புகிறேன். இன்று இரவு உன் மனம் அமைதியாக தூங்கட்டும். நீ என்னை அழைத்திருக்கிறாய், நான் வந்துவிட்டேன். உனக்குள் தோன்றும் அந்த சின்ன சின்ன சந்தேகங்களை தூக்கி எறிந்து நானே உனக்குள் அமைதி ஊட்டுகிறேன். நீ இப்போது ஒரு புதிய உருவாக்கத்தில் இருக்கிறாய். நீயே உணரமாட்டாய். அதற்குள் உன் வாழ்க்கை ஒரு மிரக்கலாக மாறிவிடும். நான் வராகி அழகாக விழுந்து படுகிறேன் என்றாலும் உனக்கு அழகு தரும் பூக்களை வைக்கக்கூடிய பாதையை அமைப்பவள். நான் வராகி நடுவழியில் எல்லோரும் விலகினாலும் நீயே உன்னை தவிர்த்து கொண்டாலும் கூட நான் மட்டும் உன்னோடு இருப்பவள். இது என் வாக்குறுதி, என் குழந்தை. இன்றிரவு நீ தனியில்லை, நான் இருப்பேன். இனி நீ உறங்கும் முன் இதை மனதோடு சொல். அம்மா, என்னை விட்டு நீ போகக்கூடாது. என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ தனியில்லை. நீ ஒற்றையாய் தூங்கும் அந்த அறையிலும் நீ நினைக்கும் போது கூட யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற அந்த மௌனக் கணங்களிலும் நான் உன்னோடதான் இருக்கேன். உன்னோட சுவாசம் ஒவ்வொன்றும் எனக்கே தெரியும். உனக்குள் எழும் அந்த பயங்கள், நாளை என்ன ஆகுமோ, இந்த நிலை மாறுமா, என் பிரார்த்தனைகள் கேட்கப்படுமா என்று எழும் அந்த பதட்டங்களை எல்லாம் நான் உணர்கிறேன். அதனால்தான் இன்று இரவு நான் வருகிறேன், உன்னை கட்டியழைத்துக் கொண்டு தூங்க வைக்க. நீ ஏமாற்றமடைந்தது உண்மைதான். நீ நம்பியவர்கள் உன்னை மறுத்தது உண்மைதான். அது உன்னுடைய குடும்பமாக இருந்தாலும், உன் நண்பனாக இருந்தாலும், உன் காதலனாக இருந்தாலும், அல்லது உன் உயிரோட நேசித்த ஒருவராக இருந்தாலும், அவர்கள் உன்னை விட்டு சென்றது உன்னை விட்டு போனது அல்ல. அது என்னுடைய திட்டத்தின் ஒரு பகுதி. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையில் தவறு செய்வதை நான் பார்த்து கொள்ள மாட்டேன். நீ நினைக்கும் அந்த மனிதர்கள் உன்னுடைய எதிர்காலம் தாங்க முடியாதவர்கள். அவர்கள் உன் ஒளியை அணைத்துவிடும். அதனால் அவர்களை நான் விலக்கினேன். நீ தவறு எதுவும் செய்யவில்லை. அவர்கள் உனக்கு ஏற்றவர்கள் அல்ல. அவர்கள் உனக்கே பெரிய நஷ்டம் ஏற்படுத்தியிருப்பார்கள். நான் இடைப்பட்டு அதை தடுத்தேன். இப்போது நீ வருந்துகிறாய். பிரிவின் வலி தாங்க முடியவில்லை என்று ஏங்குகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு தெரியாமல் நீ வலிமையாக மாறுகிறாய். உனது கண்களிலிருந்து விழும் ஒவ்வொரு கண்ணீரும் உன் எதிர்கால வெற்றிக்கு விதையாக இருக்கிறது. தூங்கும் முன் நீ இப்படி பிரார்த்தித்தாய் இல்லையா? அம்மா, என் வாழ்க்கையை மாற்றிவிடு, என் மனதுக்கு அமைதி தாரும். அந்த பிரார்த்தனை என் செவியிலே விழுந்தது. அதற்கான பதில்தான் இன்று இரவு நான் சொல்கிற இந்த வார்த்தைகள். இன்று இரவு உன்னோட உதிரம்தான் உறவுகளாய் இருந்தாலும், உன் உயிரை விளையாட்டாக எடுத்தவர்கள் இருந்தாலும், நீ பயப்படாதே. நீ படும் துன்பங்கள், உனக்காக செய்யப்பட்ட வினைகள், உன் மீது போட்ட சூனியங்கள், உன் பாசத்தை பயன்படுத்தியவர்கள், அவர்கள் யாரும் இனி உன்னிடம் நெருங்க முடியாது. நான் வராகி. வழி நிறைய இருந்தாலும் சதி இருக்கும் இடத்தில் நான் வெற்றி வரைக்கும் அழைத்து வருவேன். என் பிள்ளையே, நீ இப்போது தனிமையில் இருப்பது போல தோன்றலாம். ஆனால் இந்த தனிமைதான் நீ வாழ்க்கையில் புதிதாக எழுவதற்கான தெய்வீக மண்ணு. நீ பட்ட இழப்புகள் பரிசாக மாறும். நீ கொடுத்த அன்பு உண்மையான பாசமாக உனக்கு திரும்பும். நீ எடுப்பதை யாரும் பார்க்காத உழைப்பு ஒரு நாளெல்லாம் பார்த்து கண்ணீர் வைக்கும் வெற்றி உருவாகும். நீ நினைத்ததை விட பெரிய வாய்ப்புகள் உனக்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றன. நீலவானத்தின் மேலே இருக்கும் பலமுறை முடியாத வாயில்கள் திறக்கப்படப் போகின்றன. நீ தவறவிட்ட எல்லா வாய்ப்புகளும் மீண்டும் உன் அருகில் வந்து நிற்கப் போகின்றன. ஆனால் இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சமாதானமாக இரு. என்னை முழுவதும் நம்பு. நான் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். நீ இந்த இரவில் தூங்கும்போது உன் பெயரைச் சொல்லி உன் பெயருக்கே ஒரு புதிய கதையை எழுதுகிறேன். நீ இனி நடுங்கும் நிலையில்லாமல் வாழ வேண்டும். நீ இனி துக்கத்தின் சாயலும் இல்லாமல் பரிசுகள் மட்டுமே பார்க்க வேண்டும். உன் மனசுக்குள் இருக்கும் அந்த இருளை இந்த இரவு நான் வெளியே தள்ளிவிடுகிறேன். நீ முழுமையாக சுத்தமாகிறாய். தூங்கும் முன்னர் மௌனமாக இவ்வார்த்தைகளை சொல். அம்மா, நான் என்னும் உன்னோடு இருக்கிறேன். நீயும் என்னோட இரு.
அதுவே போதும். நீ உறங்கும்போது உன் வீடு முழுக்க என் சக்தி ஒளி பரவும். நீ வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ வாழ்வதற்காக நான் உனக்காக இருக்கிறேன். இன்றிரவு நீ தனியில்லை. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ அழும் ஒவ்வொரு சொட்டுக்கும் என் கருணை ஒரு பதிலாக பொங்கும். நீ வாழும் வரை என் பாதுகாப்பு உனக்கு உறுதி. இனி எதற்கும் பயப்பட வேண்டாம் என் பிள்ளையே, ஏனெனில் நான் வராகி உனக்காக இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இன்னும் உன் இதயத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது. என் வாழ்க்கையில் ஏன் மட்டும் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாய். நான் எதற்காக மட்டுமே இப்படித்தான் துன்பங்களை சந்திக்கிறேன் என்று தேடுகிறாய். உன் கண்கள் தூங்க மறுக்க உன் மனது அமைதி தேடி அலையும். ஆனால் உனக்குத் தெரியாத ஒரு உண்மை என்னவென்றால், நீ அந்த துன்பங்கள் வந்ததால்தான் இன்றைக்கு இவ்வளவு வலிமையானவளாக இருக்கிறாய். நீயே நினை, நீ கடந்த ஆண்டு எப்படி இருந்தாய், இன்று எப்படி இருக்கிறாய்? மிகுந்த வேதனையுடன் இருந்தாலும் இன்று நீ அந்த வேதனையுடன் வாழக் கற்றுக்கொண்டிருக்கிறாய். அது சாதாரண விஷயம் இல்லை என் பிள்ளையே. உனக்கு இன்னும் சில சோதனைகள் வரும். ஆனால் இவைகளையெல்லாம் தாங்கும் சக்தி உன்னுள் பிறந்துவிட்டது. நீ இரவுகளில் தூங்க முடியாமல் கதறிய தினங்கள் நினைவிருக்கிறதா? அந்த தினங்களில் கூட நான் உனக்கே தெரியாமல் உன் அருகில் நின்றேன். உன் மனதை மட்டும் அல்ல, உன் சுவாசத்தை கூட நான் பார்த்து கொண்டேன். உன் குடும்பத்தில் உள்ள சிலரின் எதிர்ப்பு, உன் உறவினர்களின் பாசமில்லாத பார்வை, உன் நம்பியவர்கள் விட்டுச் சென்ற வலி, இவையெல்லாம் உன்னை உடைக்கவில்லை. இவை உன்னை வடிவமைத்துள்ளன. நீ தவிர்த்து வந்த சில மனிதர்கள் நீ இனி வாழும் பாதைக்குத் தடை செய்ய முடியாது. நீ நினைத்ததையும் கடந்து நான் உனக்காக ஒரு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துகிறேன். அந்த வாழ்க்கையில் நீ மன்னிக்க வேண்டியதில்லை. மாறாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டியதுதான். மனிதர்கள் உன்னை தவிர்க்கிறார்கள் என்றால் அது உன்னில் ஒரு விசேஷமான ஒளி இருக்கிறது என்பதற்கே சான்று. ஒளி எப்போதும் இருளுக்கு பிடிக்காது. அதனால்தான் அவர்கள் உன்னை பார்த்தவுடன் கோபமாகிறார்கள். அதை நீ சோகமாக நினைக்க வேண்டாம். அது உன்னுடைய சக்திக்கான சான்று. இன்று இரவு நீ என் மீது முழுக்க நம்பிக்கை வைக்க நேரம். நீ என்னை அழைத்து விட்டாய், நான் வந்துவிட்டேன். நீயே பார்த்திருக்கிறாய் சிலருடைய வாழ்க்கையில் திடீரென பெரிய மாற்றங்கள் வந்ததை. அவர்கள் சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நாள் நான் மிகவும் அழுதேன். அந்த அழுகையின் பிறகு என் வாழ்க்கை மாறியது. அதே மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இப்போ உன்னோடு ஆரம்பிக்கப் போகிறது. இந்த இரவு என்பது துயரத்தின் கடைசி இரவு. நாளைய பொழுது ஒரு புதிதாக பிறக்கும் வெள்ளி ஒளியாக இருக்கும்.
என் பிள்ளை இப்போது முழுமையாக சுத்தமாகிறாய். உனக்கு மீண்டும் ஒரு புது பக்கத்தை திறக்க நான் வருகிறேன். அந்த பக்கத்தில் நீ மட்டுமே நாயகி. துன்பங்களெல்லாம் பின்னணி. நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நானே பேசுகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நான் பார்த்து அமைக்கிற பாதை. நீயே சில வாரங்களுக்குள் புரிந்து கொள்வாய். நீ சந்தித்த அந்த மனிதர்கள் அவர்கள் புனைவுதான். உன் உண்மையான வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அது இப்போதுதான் தெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் ஆரம்பமாகப் போகிறது. சில காயங்கள் மறைக்கப்பட்ட வரங்களாக இருக்கின்றன. சில நஷ்டங்கள் உன் சுய சிந்தனையை எழுப்ப உதவுகின்றன. சில தடைகள் உன்னை பாதுகாக்க வந்த கோபுரங்கள். நீ அதை புரிந்து கொள் என் பிள்ளையே.